ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. மேலாய் உலமை அருளே வடிவாய், மேலாய் உல மெய் அருளே வடிவாய், மீயாம் தகராலய மன்று இடை, மீயாம் தகராலய மன்று இடை, மாமாலாய் விளை ஆணவ மாமலமாம் வால் ஏந்திய ஓர் குரன்மேனியன் வெண்பாலே வலவங்கிரி ஊன்றி இடப்பாதாம்புயமானதையே தூக்கி கோலாகலமாய் அதிதாண்டவம் செய் கோணாம் பரனே குகன் என்பவனே. எல்லாவற்றிற்கும் உயர்ந்ததாக உள்ள மெய்யருளே திருமேனியாக பொருந்த ஆகாய வெளியாகிய தகராலய சபையில் உயிர்கள் தன்னை அறியாதிருக்குமாறு பெரிய மயக்கமாய் விருத்தியாகும் ஆணவம் என்கிற மாமலமாகிய வாளேந்திய பூதரூபமுடைய ஒருவனின் முதுகில் தனது வலது பாதத்தை ஊன்றி இடப்பாதமாகிய தாமரையை உயர தூக்கி மகா நடனத்தை செய்கின்ற தலைவனாகிய பரமனே குகன் எனப்படுவான். ஆம் நண்பர்களே, நமக்கெல்லாம் தெரியும், சிவபெருமானின் வலது காலில் ஒரு பூதமானது மிதிப்பட்டு கிடக்கும். அது தனது கையில் ஒரு வாள் வைத்திருக்கும். அது ஆணவம். அதைத்தான் பாம்பன் சுவாமிகள் இந்த பாடலிலே மாமாலாய் விலை ஆணவ மாமலமாம் வாள் ஏந்திய ஓர் குரன் மேனியன் அப்படி சொல்லிட்டு, வெண்பாலே வலவங்கிரி ஊன்றிட, வெண் என்று சொன்னால் முதுகுன்னு அர்த்தம். அந்த முதுகின் மேலே வெண்பாலே வல அங்கிரி, அங்கிரி என்று சொன்னால் இந்த இடத்திலே கால், வலவங்கிரி வலது காலை ஊன்றி இடப்பாதாம்புயமானதையே தூக்கி, இடது பாதத்தை தூக்கி கோலாகலமாய் அதிதாண்டவம் செய் கோணாம் பரணே குகன் என்பவனே. மகா நடனத்தை செய்கின்ற தலைவனாகிய பரமனே குகன் எனப்படுவான். ஆம் நண்பர்களே, இதையொட்டித்தான் அருணகிரிநாத சுவாமிகள் கூட நடனம் செய்பவன் நடராஜ பெருமான் மட்டுமல்ல முருகப்பெருமான் என்று பல இடங்களிலும் அழுத்தி இருப்பார். அது மட்டுமல்ல, கனக சபை மேவும் எனது குருநாத கருணை முருகேச பெருமாள் கான் என்று சொல்வார். Thagaralaya ragasiyam என்ற ஒரு அரிய புத்தகத்தில் அடங்கியுள்ள இந்த பாடல் மீண்டும் கேட்போம் வாரீர். மேலாய் உலமை அருளே வடிவாய் மீயாம் தகராலயமன்று இடை மாமாலாய் விளை ஆனவ மாமலமாம் வால் ஏந்திய ஓர் குரன்மேனியன் வெண்பாலே வலவங்கிரி ஊன்றி இடப்பாதாம்புயமானதையே தூக்கி கோலாகலமாய் அதிதாண்டவம் செய் கோணாம் பரணே குகன் என்பவனே. அப்படி தாண்டவம் செய்கின்ற தலைவனாக விளங்கக்கூடிய பரம்பொருளாகிய முருகப்பெருமானை வணங்குவோம், அருளை பெறுவோம். வாரீர். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.